Hello guys, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃப்ரைடே ஒரு வெள்ளிக்கிழமை நல்ல நாள் அதுமா வந்துட்டு நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்ண போகிறோம். அதுவும் நம்மளோட என்ன சொல்கிறது, நம்மளோட லைஃபுக்கு தேவையான ஒரு விஷயம்தான். நம்ம எங்களோட லைஃபுக்கு தேவையான ஒரு விஷயம். நான் வந்து தொழுதுட்டு வந்துடுறேன் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் அது என்னங்கிறத வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
A few minutes later.
Hello guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ அன்ஷா ஆல்ரெடியே வந்துட்டு இன்ட்ரோ எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நான் ஃபுல்லாக வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு ஃப்ரைடே, இன்னைக்கு வந்து ஜும்மா முபாரக் இல்லையா? இன்னைக்கு வந்து எங்களோட லைஃப்ல ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. அதை தான் இன்னைக்கு உங்க கூட நாங்கள் வந்து ஷேர் பண்ண போகிறோம். அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷா வந்து தொழுகை கிளம்பியாச்சு. நானும் போய் தொழுக போகிறேன். இப்போ தான் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வேற அந்த மீன் அந்த பவுல் வாங்கி வச்சுருந்தோம் இல்லையா? ஸோ அந்த பவுலில் வந்துட்டு நம்ம எந்த மீனுமே வந்து போடலை. அதனால அதை வந்துட்டு அன்னைக்கு மீஷோலேருந்து ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஜோயா பார்த்தீங்களா இப்படி அழகா வெளியே உட்காந்துருக்கான். ஜோயா, நம்ம லக்கி வந்துட்டு உள்ள இருக்கா. அதுவும் இல்லாம ஒரு சுகமான விஷயம், ஒரு டூ த்ரீ டேஸாக வந்துட்டு நாங்கள் அவ்வளோ வீடியோஸ் வந்து போட்டிருக்க மாட்டோம். ஐமனுஃபால மட்டும் அப்பப்போ ஒரு ஷார்ட்ஸ் வந்திருக்கும். என்னன்னா நம்ம லக்கி இருக்கான்ல, அவனால வந்து லைட்டாக எந்திரிக்க முடியல. அவனுக்கு வந்து அந்த நியூரோ கம்ப்ளைண்ட் இருக்காமா, ஆஹ் என்ன சொல்றது, லெஃப்ட் சைட் கால் வந்துட்டு அவனுக்கு லைட்டா இழுத்த மாதிரி ஆச்சா, வலிப்பு வந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போய் காமிச்சோம். ஆஹ் நாங்க நிறைய டாக்டர்ஸை பார்த்தோம், பட் எதுவுமே இதாகல. பின்ன நம்ம ஆஹ் சுஹேல் அண்ணா வந்து நிக்க கூட்டிட்டு போவாங்க இல்லையா ஒரு ஹாஸ்பிட்டல், அவங்க தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அப்போ அங்கே போனதுக்கு அந்த டாக்டர் சூப்பராக பார்த்தாங்க. அதனால நம்ம லக்கிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா, இல்லைன்னா லக்கி தான் வந்து அப்படியே குதிச்சு விளையாடிட்டு இருப்பான். அவனை இப்போ பார்த்தா இன்னும் அங்கே உட்காந்துருக்கான் தெரியுதா? ஏன்னா வந்துட்டு அவனால சுத்தமா முடியல, அவனால எந்திரிக்க முடியல, அதனால அப்படியே உட்காந்துருக்கான். லக்கி, நம்ம சிஷி பாருங்க, சிஷி. நம்ம லக்கி வந்துட்டு நம்ம லக்கிக்கு வந்து சொன்னாங்க ஒரு டென் டேஸ்ல அது வந்து க்யூர் ஆகும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் ஒழுங்கா வீடியோஸ் ப்ரொமோஷன்ஸ் நிறைய ப்ரொமோஷன் இது பண்ணுவாங்க. எங்க வீடியோ போடல வீடியோ போடல வீடியோ போடல அப்படின்னு கேட்டுட்டே இருந்தாங்க. அது வேற எங்களுக்கு ஒரு இது. ஸோ அவனுக்கு சீக்கிரமா ரெடி ஆயிடணும்னு சொல்லி இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் ப்ரே பண்ணுங்க, ஓகேவா? கேன்சல் வந்துருந்துச்சு, அதை வந்து நான் வந்து கேன்சல் பண்ணிட்டுட்டேன். ஏன்னா வந்துட்டு சரி அதை ஆல்ரெடி நம்ம வாங்கிட்டோம் சொல்லிட்டு. டாடான். ஸோ இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்கு, செம்மையா இருக்கா? ஸோ இதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன்ல இருந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது எதுக்காக அப்படின்னா வெளியே வந்துட்டு நம்ம பால்கனில ஒரு கார்டன் செட்டப் நம்ம பண்ண போறோம், அதுக்காக இது வாங்கியிருந்தோம். பட் அது வரைக்கும் நம்ம இது யூஸ் பண்ணாம ஏன் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நான் கிச்சன்ல வந்து பிளேஸ் பண்ண போறேன். இது இதுக்குள்ள போட்டுட்டு, எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியாது மணி பிளான்ட் வந்துட்டு தண்ணியில வச்சாலும் வளரும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியவே தெரியாது. ஓகே, அழகா இருக்கா? இதை நான் வந்துட்டு இந்த இடத்துல பிளேஸ் பண்ணிக்க போறேன். இங்க வந்து செட் பண்ணியாச்சு. பட் என்னன்னா இது லைட்டா விழுகிற மாதிரியே இருக்கனால நம்ம இந்த பிளானை கேன்சல் பண்ணி இதை நம்ம எடுத்துக்க போறோம். இது மட்டும் இங்க இருக்கட்டும். நம்ம இன்கேஸ் எனி ஏதாவது ஒரு பிளான் வச்சுட்டு அப்புறமா கூட இது பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இது இங்க இருக்கட்டும். அண்ட் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழுகிறதுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. அதனால இந்த ஒரு ரெண்டு பத்தி நம்ம பருத்தி நம்ம வச்சுக்கலாம். அப்பதான் வந்துட்டு நமக்கு ரூம் ஃபுல்லா ஒரு செம ஸ்மெல் கிடைக்கும். வந்துட்டு ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ரெடியாக போறோம். தலையெல்லாம் நல்லா மறைச்சு கட்டி இதுல பார்க்க எனக்கு ஆளே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். பட் வந்துட்டு தொழுகும்போது முடி தெரியக்கூடாது சொல்லுவாங்க, அதனால ஃபுல்லாக கவர் பண்ணிப்போம். கைஸ், நான் வந்து உங்களை தொழுதுட்டு சந்திக்கிறேன். Okay,
One hour later.
வந்து ரெடி ஆயிடுச்சு. நீ ரெடி ஆயிட்டியா?
எஸ்.
அண்ட் எப்பவுமே நான் வந்து இந்த ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு சொல்லி எல்லாரும் நினைக்கலாம். இந்த ட்ரெஸ் வந்து என்னோட ஒரு லக்கியான ட்ரெஸ். அதனால நான் எப்போ இந்த ட்ரெஸ் தான் போடுவேன். வேற ட்ரெஸ் எடுத்து பார்த்தேன், சரி எனக்கு எதுவும் செட் ஆகல, இதுதான் எனக்கு செட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ட்ரெஸ்ஸே போட்டுட்டேன். அண்ட் நம்ம இப்போ இந்த இங்கிருந்து நம்ம வந்து கிளம்பி ஃபர்ஸ்ட் போய் இவங்க வீட்டில் போய் சாப்பிட்டு போகலாம். இது நமக்கு இதை சமைக்கிறதுக்கு கையால் ஆகாது, அதனால நம்ம போய் சாப்பிட்டு போக போறோம். என்ன சிரிப்பு,
இல்ல, இன்னைக்குதான் வாழ்க்கையிலேயே ஒரு உருப்படியான உண்மையை சொல்லியிருக்கேன் நீ. அதனால.
என்ன இன்னைக்கு கலரா இருக்கியா?
ஆமா,
என்ன என் காம்பாக்ட் எடுத்து போட்டியா?
உன் காம்பேக்ட் ஒன்றும் நான் எடுத்து போடல, கிளம்பு.
ஏ பொய் சொல்லாத, பொய் சொல்லாத. எங்க உங்க மனசை தொட்டு சொல்லி சிரிக்காம இரு.
மனசை தொட்டு சிரிக்காம சொல்லிட்டு இருக்கேன். உன் காம்பேக்ட்ல நான் ஒன்று எடுத்து போடலையே. நான் கலர் இல்லை, நேச்சுரலாவே நான் கலர் எடுத்து பாரு, என்ன வருது? ஓ வந்துட்டா காம்பேக்ட்.
நானும் கலர் தான். இங்க பாரு எப்படி கலரா இருக்கேன்.
போய் மூஞ்சி கழுவுனா தெரியும் உன் மோரக்கட்டை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆ ஓ லக்கி லக்கி பின்னாடி இருக்கியா?
சரியா? ஆமா, மழுப்பாத அசிங்க.
எங்க லக்கி காணோம்?
லக்கி உள்ள
லக்கி லக்கி லக்கி.
லக்கி லக்கி சீக்கிரமா சரியாயிருவான்.
ஆமா, அவனுக்கு கால் லைட்டா இழுக்குது, அது நரம்பு கம்ப்ளைண்ட், அவன் ரெடி ஆயிடும்.
லக்கி சரியாயிரும்டா, சரியா? ம்.
இவளுக்கு சரியான ஆட்டம். இவளும் இந்த சிசி மாறுவோம் என்ன ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. லக்கி நீ சரியானது இவளுக்கு நாலு மாத்து கொடுத்துரு சரியா? எப்ப பார்த்தாலும் டக்குன்னு ஒரு டெக்கரேஷன்.
இந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் மாமியார் வீட்டுக்கு போகணும்னா மட்டும் அப்படியே இப்படி போவோம் மூஞ்சி. இதே அம்மா வீட்டுக்கு நான் அப்படியே ஆஹ் எங்க அம்மா வீட்டுக்கு போகணும் அப்படின்ட்டுருவாங்க. ஏன்னா அனுமா அப்படி இல்லை. ஏன்னா அனுமா எங்க கூப்பிட்டாலும் வந்துருவா. அது எனக்கு சரியான பிரச்சனை இல்லை.
நீ ஆள் யாரு, எப்பேற்பட்ட ஆளு, எனக்கு எல்லாம் தெரியும் சரியா? இந்த வீட்டுல டெக்கரேஷன் நல்லா இருக்குல்ல, நம்ம வீட்டுக்கு இப்படி பண்ணலாம் சரியா?
ஆ ஆமா, நல்லா இருக்கு. ஏ ஏறு, பேசாம ஏறு, போ ஏறி.
நம்ம வீட்டுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிளம்பியாச்சு. நம்ம போய் போய் உங்க வீட்டுல போய் சாப்பிட போறோம். என்ன செஞ்சிருக்காங்க உங்க மம்மி? ஏதாச்சும் இத்து போன இட்லி தோசை?
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இட்டு போன இட்லி செய்வாங்களா?
இல்ல வெள்ளிக்கிழமை எப்பவுமே உங்க வீட்டுல வந்து ஒன்னா நெய்ச்சோறு பிரியாணி இருக்கும். அதுக்காக தான் வெள்ளிக்கிழமை மட்டும் போறது.
கொடல் கிரேவி.
குடல் கிரேவியா? எனக்கு குடல் கிரேவியே பிடிக்காது.
உனக்கு வேண்டி செய்யல, எனக்கு வேண்டி செஞ்சிருக்காங்க.
இல்ல எனக்கு இவங்க அம்மா தனியா ஏதாவது ஸ்பெஷலா செஞ்சு வச்சிருப்பாங்க.
தனியா உனக்கு ஸ்பெஷலா ரசமும்,
ஏன்னா நான் வந்து ஒரு மூத்த மருமக, அதனால எனக்கு வந்து அவங்க
உனக்கு சாப்பாடும் ரசமும் வடகமும் வறுத்து வச்சிருக்க.
என்னடா எதிரின்னு பொசுக்குன்னு அப்படி சொல்லிட்டு வண்டி கொஞ்சம் குலுக்கி குலுக்கி போகும். ஏன்னா நாங்க வந்து ஒரு குத்துமேடான ஒரு ரோட்ல போயிட்டு இருக்கோம். அதனால
சோறுதான் முக்கியம் அப்படி சொல்லி வந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சாச்சு.
நான் தான் இன்னைக்கு இதை செஞ்சேன், குடல் கறி.
எதை செஞ்ச? குடல் கறியா? எங்க தின்னு? ஒரு வாய் எடுத்து தின்னு. மா பாத்தியா?
குடல் குடல் செஞ்சாலாமா?
குடல் செஞ்ச
ஸோ செவுத்துல வந்து டிராயிங்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காரு. அவர் வந்து எங்கள் வீட்டு செவுத்தை பார்த்தீங்கன்னா அவர் ஃபுல்லாக ஆர்ட்டு தான், அவரோட ஆர்ட்டு தான்.
அந்த ஆர்டிஸ்ட் இப்ப தூங்கிட்டு இருக்காரு டயர்டாயி. ஐயோ சாப்பாடு அது இதுல
எல்லாம் லேக்ஸ் கணக்கில் போகும் இந்த ஆர்ட்டெல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்தோம்னா.
யாருக்காச்சும் வேணும்னா சொல்லுங்க.
நான் வேணும்னா சொல்லுங்கள், போட்டுக்கலாம். கொரியர் அவைலபிள் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி.
எனக்கு இப்போ முட்டை போட்டுட்டு இருக்காங்க. முட்டை
முட்டை போட்டுட்டு இருக்காங்களா? முட்டை
நான் ஒரு பேச்சுக்கு தான் பிளைன் முட்டை வேணும்னு கேட்டேன். ஆனா அவங்க என் மேல பாசம் இருந்துச்சுன்னா ஒரு வெங்காய முட்டை போட்டு கொடுத்துருக்கானும்ல.
அம்மா முட்டையே போடாதங்க வா, முட்டை போடாதீங்க வா, இங்க வா, குடல் திங்க வச்சிடலாம் இன்னைக்கு இவளை.
ஆஹ் வேண்டாம்.
ஆமா, எங்க வீட்டுல வேற எங்க அம்மா வந்து குடல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஆனா இருந்தாலும் சாப்பிட்டுதான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் வந்தனால எங்க அம்மா அவங்களே செஞ்சுட்டாங்க. நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? நான் சாப்பிட்டு பாத்துக்கோங்க கைஸ், வெங்காயத்தோட போட்டு தரேன்னு எங்க அம்மா சொன்னாங்க.
நார்மலி போதும்.
இவளே நார்மல் போது சொல்லிட்டு கடைசியில வெங்காயத்தோட ஆஹ் எல்லாத்துலயும் போட்டு போட்டு கொடுத்துட்றா. வெங்காயம் போடல, வெறும் முட்டை பிளைன் முட்டைன்னு சொல்லி. ஆமா,
உங்க வீட்டு மருமக ஃபாரின்ல இருந்து வந்தனால அப்படி.
ஃபாரின்ல இருந்து வந்தாளா மாமா? கேட்டுக்கோ.
One hour later.
So guys, நம்ம வந்து பாத்தீங்கன்னா வீட்ல இருந்து கிளம்பிட்டோம். ஏய், யாரை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? நம்ம இப்ப கரெக்டா எங்க இருக்கோம்? இந்த இடத்துக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ரேஸ் கோர்ஸ்ல இருக்கோம். ஆ ஸோ ரேஸ் கோர்ஸ் வந்து நமக்கு ரொம்ப நாள் ஆச்சு.
எஸ்,
என்னன்னா நம்ம வந்து இன்னைக்கு ஒரு சொல்லியிருந்தோம் இல்லையா, நாங்க லைஃப்ல ஒரு மறக்க முடியாத ஒரு மூமெண்ட் நடக்க போகுதுன்னு.
அது ஒரு டூ ஹவர்ஸ் டிலே.
அது வந்து ஒரு டூ ஹவர்ஸ் டிலே ஆயிருக்கு. அது வரைக்கும் நாங்க சரி கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரேஸ் கோர்ஸ் வந்திருக்கோம்.
ஏ சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குல்ல? சூப்பரா இருக்கு. நான் இங்கதான் சொல்லுவேன்.
ரொம்ப என்ன சொல்றது, ஆக்சுவலாக ஒரு ஒன் இயர் கழிச்சு நாங்கள் வரோம். லவ் பண்ணும்போது வந்தது, அதுக்கப்புறம் மேரேஜுக்கு அப்புறம் நாங்கள் சரி வரவே இல்லை.
ஆமா ஆமா,
இப்போதான் வரோம். ஆனால் நல்லா இருக்கு அமைதியாக.
நானே எப்பவுமே சண்டே வாக்கிங் போலாம் அப்படின்னு சொல்லி உங்களை கூப்பிடுவேன். ஆனா இவங்க பத்து மணிக்கு எந்திரிக்கிறனால இங்க வர்றதில்ல.
நீயே பதினோரு மணிக்கு தான் எந்திரிப்ப, நீ என்ன பத்து மணிக்கு எந்திரிக்கிறேங்கிற.
சரி போய் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு வரலாம்.
போலாம்.
ஹே காய்ஸ், ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் டே வந்து நம்ம வீடியோ எடுக்கிறது. ஏன்னா நாங்கள் நைட்டு நாங்கள் போன முந்தினத்து நாள் வந்துட்டு நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு நினச்சோம். அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் ரொம்ப நேரமாக நாங்கள் வந்து வெயிட் பண்ணோம். பட் வந்து அந்த டைம் எங்களுக்கு கிடைக்கல. அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி மார்னிங் நம்ம வந்து கிளம்பி போயிட்டு இருக்கோம். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. ஆனால் நேற்றே நான் நிறையா ஆசையோடு போயிருந்தோம். பட் எங்களுக்கு கிடைக்கல. ஓகே, அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி தான் வந்து போயிட்டு இருக்கோம். நான் வந்து ஆல்ரெடி நான் அதில் வாய்ஸோடு தான் நான் பேசியிருப்பேன். ஏன்னா நான் பேசுகிறக்கும் அதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி நான் பேசியிருந்தேன். பட் வந்துட்டு கொஞ்சம் வந்து லூஸ் கனெக்ஷனாக இருந்தனால நான் பேசினது வந்து கட் ஆயிருச்சு. நாங்கள் சோனி ஷோரூமில் இருக்கும்போதே நீங்கள் எல்லோரும் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அன்பாக்சிங் பண்ணலாமா?
அலையவே முடியல. ஏன்னா கிட்டத்தட்ட மூணு நாளாக நாங்கள் இதுக்காக அலைஞ்சிட்டு இருக்கோம். நேத்தே நம்ம கையில கிடைக்க வேண்டியது இருந்தாலும் இன்னைக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. அதனால நாங்கள் இன்னைக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். ஆஹ் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க
லக்கி, அப்ப நீ பேக் என்ன பேசுற? லக்கி எனக்கு முத்த கொடுத்தான் தெரியுமா? லக்கி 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 இங்க பாரு லக்கி.
லக்கி? நீ டென்ஷன் பண்ணாத, லக்கி டென்ஷன் ஆயிடுவான். அங்க பாரு சொன்னல ஜோயா.
சோ நம்மளோட கனவு ஃபைனலா நிறைவேறிடுச்சு.
எஸ்,
ஏன்னா இதுக்காக நாங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். ஆஹ் இதுக்கப்புறமும் வந்துட்டு நாங்க கஷ்டப்படுவோம். பட் நீங்க வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், ஓகேவா? நான் கையெழுத்து கும்பிட தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமா. மெயினான ப்ராப்ளம் இப்போ வந்து யூடியூப்ல என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னா, நாங்கள் என்ன வீடியோ போட்டு நீங்க அதை வந்து எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிருந்தாலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராது.
அது வந்து ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா, வந்து நீங்க வந்து நாங்கள் வீடியோ போட்டதும் வந்துட்டு ஆ
ஆஹ் கரெக்டா ஃபைவ் ஓ கிளாக் வீடியோ வரும், ஓகேவா? நீங்க வந்து பாத்துருங்க. ஏன்னா யூடியூப்ல வந்துட்டு நாங்க போ நாங்க ஒரு டைம்ல போறோம்னா அவங்க உங்களுக்கு லேட்டா தான் நோட்டிபிகேஷன் அனுப்புறாங்க. ஸோ அந்த ஒரு
ஆமாம், நாங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணி ஒரு நெக்ஸ்ட் டே அந்த மாதிரி தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணதுமே ப்ராட்காஸ்ட் சேனல் இன்ஸ்டாகிராம்லேயே நாங்கள் போட்டுருவோம், இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியிலேயும் அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ வந்து நீங்கள் அதை பார்த்துட்டு உள்ள டேரெக்டாக அந்த லிங்க் மூலமாக வந்தாலும் ஓகே.
ஓகே
அப்படி இல்லைனாலும் டெய்லியும் ஃபைவ் ஓ கிளாக் இதுக்கப்புறம் வீடியோஸ் வந்துடும். ஃபைவ் ஓ கிளாக் அப்படி இல்லைனாலுமே சிக்ஸ் ஓ கிளாக் உங்களுக்கு வீடியோஸ் வந்துடும். ஸோ வந்து நீங்கள் அந்த டைமில் கரெக்டாக நம்ம சேனல் ரெண்டு சேனல் ஐமனுஃபா Ansha's anufa ரெண்டு சேனலையும் வந்து விசிட் பண்ணி பாருங்க.
ஒன் டே விட்டு ஒன் டே வீடியோ வரும், okay?
Yes,
Full video shorts எப்பவும் போல வந்துட்டே இருக்கும், நீங்க பார்த்துட்டே இருக்கலாம். அண்ட் இன்னைக்கு நம்ம கேமரா வாங்கின இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம கேஷ் கொடுத்தா வாங்கினோம்.
ஆமாம்,
இது மட்டும் நமக்கு வந்து ஃப்ரீயா கொடுத்துருந்தாங்க. ஓப்பன் பண்ணுவோமா?
கேமராவும் கேஷ் கொடுத்து தாண்டி வாங்கியிருக்கோம்.
இல்ல கேமரா
கேமரா வாங்கின இடத்துல இது வந்து கேஷ் கொடுத்து வாங்கணும் அப்படின்னா கேமராவும் நாங்கள் கேஷ் கொடுத்து வாங்கியிருக்கோம்.
இல்ல கே கேமரா வாங்கினா பேக் தர மாட்டாங்கன்னு நினைச்சோம். பட் வந்து சோனியோட பேக் ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க, நல்லா தான் இருக்கு.
எஸ், சோனினா கொஞ்சம் குவாலிட்டி வைஸும் நல்லா இருக்கும். ஏன்னா சோனி தான் ஃபர்ஸ்ட்லேருந்தே இருக்க பிராண்டு. சென்சார் வைஸ்ல வந்து பெட்டராகவே இருக்கும்.
நாங்க கொடிசியா போனோம் எக்ஸ்போக்கு, அந்த இது போகலாம் அப்படின்னு. உள்ள பார்த்தா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ கேக்குறாங்க, வேண்டாம்னு வந்துட்டு ஓடி. ஓகே, பேக் நல்லா தான் இருக்கு. பட் இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியா இருந்திருக்கலாம்.
ஸோ நாங்கள் கேம் வந்து சார்ஜ் போட்டிருக்கோம். கேம் சார்ஜ் போட்டு நாங்கள் போய் யூஸ் பண்ணி எல்லாம் பார்க்க போகிறோம்.
ஆமா, கேம் வந்து
ஆல்ரெடி யூஸ் பண்ணி பார்த்துட்டோம். இருந்தாலும் வீட்டுக்கு வந்து இந்த லைட்டிங்ஸ்லாம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு நாங்கள் செக் பண்ணி பார்க்க போகிறோம்.
நாங்க போய் பள்ளிவாசல் போட்டோ எடுக்கலாம்னு போனோம். பட் சார்ஜ் இல்லை. நான் அப்பதான் இவங்க சொன்னாங்க, நாங்க சார்ஜ் எல்லாம் போட்டுட்டு பரவாயில்ல, பேக் நல்லா இருக்கு.
எஸ், சார்ஜெல்லாம் போட்டு போய் பள்ளிவாசல் ஃபோட்டோ எடுக்கணும். ஏன்னா அனுமா வந்துட்டு கேமரா வந்து நல்லபடியாக எங்கள் கையில் கிடச்சிருச்சு அப்படின்னா பள்ளிவாசலில் தான் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துவா பண்ணியிருக்கோம்.
அண்ட் வந்துட்டு இது வந்து அந்த லென்ஸ் கிளீன் பண்றதெல்லாம் அது மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
அது லென்ஸ் க்ளீன் பண்ணுறது நீ வந்து மேக்கப் ப்ராடக்ட் நினச்சி எடுத்து உங்கள் ஃபேஸுக்கு அடிக்கக்கூடாது.
ஏய், மேக்கப் ப்ரஷும் யூஸ் பண்ணலாம்டா.
சரி பரவாயில்ல விடு. ஓகே கைஸ், ஸோ இந்த வீடியோ நம்ம இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்.
அன்எஜுகேட்டட் ஃபெலோ.
இதுக்கப்புறம் நம்மளோட எல்லா வீடியோவும் நம்மளோட கேமரா தான் வரும்.
யா ஜோயா காக்கா பறக்கிறத பார்க்காத.
நம்ம லக்கி அங்க போய் உட்காந்துட்டான்.
ஜோயா வந்து காக்கா பறக்கிறத வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருக்கா. ஜோயா ஜோயா
சரி, எங்க பாரு, எங்க பாரு.
ஜோயா ஹாய் சொல்லு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு.
ஐயே.
போடி கையேறி அப்படின்ட்டா. ஸோ நம்ம லக்கி வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்காப்புல. லக்கி சீக்கிரமா சரியாயிரும். லக்கிக்காக எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க. ஏன்னா லக்கியோட கால் வந்து கொஞ்சம் கோளாறா இருக்கு, ஆனா சரியாயிரும் டக்குன்னு.
ஆமா,
லக்கி லக்கி
உன் குழந்தை அவன் என் புள்ள.
எஸ். ஸோ இதோட நாங்கள் எங்கள் வீடியோ கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். ஸோ அது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது அனுஃபா.
Ansha's anufa.
பாய்.